வியர்வை வரும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட முருகன் சிலை. நாகை மாவட்டம் சிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ளது நவநீதேஸ்வரர் ஆலயம். இத்தலம் சிவதலம் என்றாலும் முருகப்பெருமானின் புகழ் பாடும் தலமாக உள்ளது. முருகனை தொழப்போய் மூவரையும் வணங்கினேன் என்பார்கள். இங்கு மிக அரிதாக சிவன், சக்தி, நாராயணன், அனுமன், கணபதி என்ற 5 கடவுள்கள் புடைசூழ அருள் பாலிக்கின்றார் முருகப்பெருமான். கோயிலின் ஒரு வளாகத்தில் நவநீதேஸ்வரர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதியும் மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைந்துள்ளது. வலப்புறம் சிவனாகிய நவநீதேஸ்வரர், இடப்புறம் பார்வதி தேவியான வேல் நெடுங்கண்ணி அம்மை. இப்படி அம்மைக்கும் அப்பனுக்கும் இடையில் அமர்ந்து அருள் பாலிக்கின்றார் சிங்காரவேலர். சிங்காரவேலரின் பார்வை பட்டாலே சிக்கல்களும் பொடியாகிவிடும் என்பது ஐதீகம். தல விருட்சமாக மல்லிகை செடி உள்ளது. இத்தலத்தில் இறைவன் நவநீத ஈஸ்வர் எனப்படும் வெண்ணெய் பெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அம்மனின் 64 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாகும். விசுவாமித்திரர், அகத்தியர், நாரதர், முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகியோர் இத்தலத்தில் வழிபாடு செய்துள்ளனர். அருணகிரிநாதர் இந்த தலத்தில் உள்ள முருகனை குறித்து திருப்புகழும் பாடியுள்ளார். கோச்ச சோழன் கட்டிய 12 மாட கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். ஒருமுறை தேவர்கள் அசுர குலத்தை சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தியினால் ஏற்படும் கஷ்டங்கள் குறித்து பெருமானிடம் முறையிட்டனர். இதற்காக திருமாலும் வாமன அவதாரம் எடுத்தபோது இந்த தலத்தில் வந்து சிவனை வழிபட்டு மகாபலியை அழிக்கும் ஆற்றல் பெற்றதாக கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் நடக்கும் சூரசம்ஹார நிகழ்ச்சிக்கு முன்பு ஐப்பசி மாதம் கந்தஷ்டி என்று அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் முருகன் சக்திவேல் வாங்கும் காட்சி சக்திவேலன் புறப்பாடுகளுடன் இங்கு கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட முருகனின் திருமேனியில் வியர்வை துளிர்க்கும். அப்படிப்படியும் வியர்வையை அர்ச்சகர்கள் துடைப்பதும் துடைக்க வியர்வை துளிர்வதும் மிகவும் ஆச்சரியமானது. திருக்கோவிலின் சுவாமிக்கு வெண்ணெய் சாற்று வழிபட்டு வந்தார் வெண்ணெய் உருகுவது போல தமது தீவினைகளும் கஷ்டங்களும் குறையும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பிரமோசவமும் தைப்பூசத்தன்று தெப்பத் திருவிழாவும் ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி பெருவிழாவும் புகழ்மிக்க திருவிழாவாக இங்கு நடந்தேறி வருகிறது.